திமுகவினுடைய முன்னோடி பெரியார் சேலத்துல திராவிட கழகத்தினுடைய மாநாட்டுல செருப்பு மாலைய ராமனுடைய கழுத்துல போட்டுட்டு போனவர், போட்டுட்டு ஊர்வலமா ராமனுடைய சிலையை எடுத்துட்டு போனவங்க. இன்னைக்கு அதே திமுக ayodhyaவுல நடக்கிற ராமஜென்ம பூமியினுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிய வாய்மொழி உத்தரவா தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. தடை விதிக்க வேண்டியது இதை கிடையாது. நீங்க சேலத்துல திமுக நடத்தின இளைஞரணி மாநாடு, அது இளைஞரணி மாநாடா? அங்க பாத்தீங்கன்னா அரைகுறை ஆடையில டான்ஸ் ஆடுற நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, அங்க இருக்கிற டாஸ்மார்க் கடையில தொண்டர்கள் உடன்பிறப்புகள் கியூல நின்று சாராயத்தை வாங்குறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நின்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அங்க சீட்டு விளையாடுற நிகழ்ச்சியை நம்ம அங்க பார்க்க முடிஞ்சது. இல்ல, கனிமொழி அவங்க பேசும்போது ஒரு கோவில்ல முழுமையா வேலை முடியாம அவங்க கும்பாபிஷேகம் நடத்துறாங்க அப்படின்னு கருத்தை சொல்லி இருக்கிறாங்க. ayodhyaவுல கும்பாபிஷேகம் நடக்கல, அங்க பிராண பிரதிஷ்டை தான் நடக்குது. இது கூட தெரியாம திமுக மேடையில எதையோ பேசுறாங்க கனிமொழி அவர்கள். ayodhyaவுல இருக்கிற இஸ்லாமியர்களும் இந்தியா முழுவதும் இருக்கிற பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் அதை வரவேற்கிறாங்க. காரணம் என்னன்னா, வணக்கம், இன்னைக்கு ayodhyaவுல ராம ஜென்ம பூமியில ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை நடைபெற்றிருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியில உலகம் முழுவதும் இருக்கிற ஹிந்து சமுதாய பெரியவங்கள்லாம் கலந்துக்கிட்ட இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு ஹிந்து மக்களுக்கிடையில ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கியிருக்கு. ஐநூறு ஆண்டு கால போராட்டம் ஒரு நிறைவு பெற்று இன்னைக்கு வெற்றி அடைந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நாடு முழுக்க உலகம் முழுவதும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் அதை வச்சு வழக்கம் போல திமுக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நேத்து திமுகவினுடைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலினை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்காக சேலத்துல வந்து திமுகவினுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுல பேசின திமுகவினுடைய மகளிரணி தலைவி கனிமொழி அவங்க வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கிறாங்க. ayodhyaவுல இருக்கிற திமுகவுக்கு இருக்கிற கவலையை பாருங்க. ஹிந்துக்களுக்கு எதிராக இருக்கிற திமுக நேத்து அந்த இளைஞரணி மாநாட்டுல கனிமொழி அவங்க பேசும்போது ஒரு கோவில்ல முழுமையா வேலை முடியாம அவங்க கும்பாபிஷேகம் நடத்துறாங்க அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ayodhyaவுல கும்பாபிஷேகம் நடக்கல, அங்க பிராண பிரதிஷ்டை தான் நடக்குது. தமிழ்நாட்டுல கோபுரங்கள்ல கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ற மாதிரியான மெத்தேடு, அந்த மாதிரியான விஷயங்கள் இல்ல ayodhyaவுல நடந்தது. ayodhyaவுல அங்க குழந்தை ராமனுடைய சிலைய வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இது கூட தெரியாம திமுக மேடையில எதையோ பேசுறாங்க கனிமொழி அவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கனிமொழி அவங்க பேசும்போதே இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்களை வந்து அழைப்புதல் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அவங்கள நேரடியா பார்த்து அழைப்புதல் கொடுத்திருக்காங்க அயோத்தியாவினுடைய ராம கோ ராமர் கோவில் கமிட்டியின் சார்பா. அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வர முடியாது, நான் இன்னொரு இந்த நாள்ல வர முடியல, நான் இன்னொரு நாள் அயோத்தியாவுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கடிதம் மூலம் அவங்க பதில் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதை வச்சு தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, அயோத்தியாவுல நடக்கிற ராமஜென்ம பூமியினுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிய தமிழ்நாட்டுல எல்லா கோவில்கள்லயும் நடத்துறதுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற இந்து ஆன்மீக நண்பர்கள் எல்லா இடத்துலயும் ஏற்பாடு பண்ணியிருந்தத வாய்மொழி உத்தரவா தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு எல்லா பகுதிகளிலையும் காவல்துறை அடிமட்டத்துல அந்த நிகழ்ச்சியை நடத்துற பொறுப்பாளர்கள்ட்ட நீங்க நடத்தக்கூடாது, கோர்ட்டு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மதுரை மாவட்டத்துல கூட நிறைய பகுதிகள் அந்த மாதிரியான விஷயம் வந்தது. நம்ம சொன்னோம் திரும்பி காவல்துறை கிட்ட, அப்படி உங்ககிட்ட இருந்து சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா எங்களுக்கு கடிதம் மூலம் கொடுங்க, நாங்க நிறுத்துறோம்னு சொல்லி அதுக்கப்புறம் காவல்துறை பேசவே இல்லை. அப்ப இந்து அறநிலையத்துறை கோயில்கள்லயே கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனாலதான் மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இந்து அறநிலையத்துறை துறை அப்படின்ற ஒரு துறையே தேவையில்லாத துறை, அதை எடுக்கணும்னு சொல்லியிருக்கார். இந்துக்களினுடைய பணத்தை வச்சு தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்து கோவில்கள்ல வர்ற வருமானத்தை வச்சு அரசாங்கம் நடத்துற இந்த அரசாங்கம் ஹிந்துக்களினுடைய புனிதமான ஒரு ஐநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அயோத்தியாவில ராமஜென்ம பூமியினுடைய அந்த கோவில்ல நடக்கிற பிராண பிரதிஷ்டை, அத தமிழ்நாட்டுல இரு இருக்கிற ஹிந்துக்கள் பார்த்து எழுச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு திமுக ஹிந்து மக்களை புறக்கணிக்குது. இவங்களுடைய புறக்கணிப்பு இன்னைக்கு மட்டும் இல்ல, தொடர்ந்து ஹிந்து பண்டிகைகளுக்கு இவங்க வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஆனா மாற்று வேற மதத்தினர்கள் இஸ்லாமிய கிறிஸ்துவ பண்டிகை பண்டிகைகளுக்கு இவங்க வாழ்த்து சொல்லுவாங்க. இந்துக்களினுடைய பண்டிகைகளை தீபாவளியோ பொங்கலுக்கோ இவங்க வாழ்த்து சொல்றது இல்ல. அப்படி தைப்பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லதா இருந்தா கூட அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. இங்க தமிழர்கள் ஆண்டாண்டு காலமா புத்தாண்டு கொண்டாடுறது சித்திரை ஒண்ணு, ஆனா இவங்க தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க தை ஒன்னாம் தேதி. இப்படி தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கான எதிரான விஷயங்களை தான் திமுக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெரியார் இருந்த காலத்திலேயோ கலைஞர் இருந்த காலத்துல இல்ல தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய வளர்ச்சி. பெரியார் உங்களுடைய முன்னோடி, திமுகவினுடைய முன்னோடி பெரியார் சேலத்துல திராவிட கழகத்தினுடைய மாநாட்டுல செருப்பு மாலைய ராமனுடைய கழுத்துல போட்டுட்டு போனவர், போட்டுட்டு ஊர்வலமா ராமனுடைய சிலையை எடுத்துட்டு போனவங்க. இன்னைக்கு அதே திமுக, அந்த திராவிட கழகத்தினுடைய அரசியல் இயக்கம் தான் திமுக. அந்த திமுக இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு தமிழகத்துல ராமர் கோவிலினுடைய பிராண பிரதிஷ்டை அங்க நடக்கிற நிகழ்ச்சியை லைவா வர வர்றதை தடுக்கிறாங்க. தடை விதிக்க வேண்டியது இதை கிடையாது.
ராமனுடைய பேர்ல நடக்கிற பூஜைய ஆன்மீகத்தை பார்க்கும்போது ஆன்மீகத்தின் மூலம் ஒரு நல்ல ஒழுக்கத்தை அந்த சமுதாயத்துல கொண்டு வர நினைக்கிறோம். ராமன் வந்து சுவாமி விவேகானந்தர் சொல்றார், ராமன் வந்து எங்களை பாரத நாட்டினுடைய ஒரு உதாரண புருஷர், எப்படி ஒரு பாரத நாட்டுல இருக்கிற ஒரு மனிதன் வாழணும்னு வாழ்ந்து காட்டினவர். அவரோட கோவில் நிகழ்ச்சியை இங்க தமிழ்நாட்டுல தடை விதிக்கிறீங்க. தடை விதிக்க வேண்டிய அது கிடையாது. நீங்க சேலத்துல திமுக நடத்தின இளைஞரணி மாநாடு, அது இளைஞரணி மாநாடா? அங்க பாத்தீங்கன்னா அரைகுறை ஆடையில டான்ஸ் ஆடுற நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டுல அங்க கொடுத்த டி ஷர்ட்டை போட்டுட்டு அங்க இருக்கிற டாஸ்மார்க் கடையில ஆயிரக்கணக்கான உங்களுடைய தொண்டர்கள் உடன்பிறப்புகள் கியூல நின்று சாராயத்தை வாங்குறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நின்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அங்க சீட்டு விளையாடுற நிகழ்ச்சியை நம்ம அங்க பார்க்க முடிஞ்சது. அப்ப தடை விதிக்க வேண்டியது எதுன்னு கேட்டீங்கன்னா திமுகவும் திமுக கட்சியினுடைய கூட்டங்களுக்கு தான் தமிழ்நாட்டுல தடை விதிக்கணும். உங்களுடைய கூட்டம் நடத்துறது மூலம் ஆபாச நடனத்தையும் சாராயம் குடிக்கிற பழக்க வழக்கத்தையும் சீட்டாட்டையும் திமுக ஊக்கப்படுத்துது. கொள்ளையடிக்கிற ஊக்கப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி சமூக கேடான விஷயங்களை ஊக்கப்படுத்துற திமுகவை தடை பண்ணணும். அயோத்தியாவில நடக்கிற நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்கள்ல நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவா எல்லா இடங்கள்லையும் ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை மட்டத்துல கீழ்மட்டத்துல இருக்க நிர்வாகிகளுக்கு போலி காவல்துறை மிரட்டினதை கட்சியினுடைய தலைமைக்கு கொண்டு போனதுனால இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான போக்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்றாங்கன்றத பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாங்க. அதை வந்து சேகர் பாபு இல்ல அவங்க பொய் சொல்றாங்கன்னு மறுத்து பேசுறாரு. அதுக்கான வீடி ஆடியோ ரெக்கார்டு வந்து எங்க கிட்ட இருக்குது. அந்த மாதிரியான நிகழ்வுகளை இல்லைன்னு சொல்லி இவங்க மறுத்து பயம். பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப வேகமா வளர்ந்துக்கு இருக்குது. ராமனுடைய நிகழ்ச்சி இங்க நேரடியா மக்களுக்கு நடந்துருச்சு தெரிஞ்சிருச்சுன்னா திமுகவால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றால இது விஜயத்தை செய்யறாங்க. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்த ஆடியோ ரெக்கார்டெல்லாம் பேசியிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இத பத்தி தமிழ்நாடு அரசாங்கம் இப்படி செய்யறத பத்தி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கு. அதை பத்தி விசாரிக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து ஆணை பிறப்பிச்சிருக்குது. இன்னைக்கு அயோத்தியாவுல ராமருடைய கோவிலுக்கு பிராண பிரதிஷ்டை பூஜை நடக்கிற இதே வேளை இந்த வந்து பாத்தீங்கன்னா அயோத்தியாவுல இருக்கிற இஸ்லாமியர்களும் இந்தியா முழுவதும் இருக்கிற பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் அதை வரவேற்கிறாங்க. காரணம் என்னன்னா இந்த ஐநூறு ஆண்டு கால பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. இன்னைக்கு அயோத்தியாவில இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல அஞ்சு ஏக்கர் இடம் உலகத்தின் மிகப்பெரிய ஒரு இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு தலத்தை ஒரு உருவாக்குறதுக்காக இன்னைக்கு அரசாங்கம் வந்து இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு மெக்காவிலிருந்து அங்க இருக்கிற இமாம் வர்றதுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து பூமி பூஜை ஆரம்பிச்சு அங்க வேலையை நடத்த போறாங்க. இப்படி இந்து முஸ்லீம்களுக்கு இடையில் இருக்கிற பிரச்சனைகளை சுமூகமாக தீர்வு தீர்வு கொண்டு வந்து அதை மத நல்லிணக்கத்தை உருவாக்குற முயற்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துக்கிருக்கார். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த திருட்டு திமுக காரவங்க என்ன பண்றாங்க, மதவாதத்தை தூண்டி இந்து பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு மதவாத கட்சின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இஸ்லாமியர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு காலமும் இனி ஏமாற மாட்டாங்கன்றதை இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணேன்.
உங்கள் தின சேவல்.